சக்கரவர்த்தியின் புதல்வனான ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி ஏகபத்தினி விரதன். சீதையை தவிர வேற யாரையும் கனவுலையும் கருதி பார்க்காதவர். பாரதத்தை ரசிச்ச மாதிரி நம்ம பாகவதர்கள் ராமாயணத்தை சொல்லி சொல்லி ரசிச்சாங்க. அசோகவனத்துல சீதை இருக்கா, ஆஞ்சநேயர் கடலை தாண்டி போறார், படக்கூடாத கஷ்டத்தை எல்லாம் பட்டுட்டேன்னு சீதை சொல்ற ஆஞ்சநேயர்கிட்ட. அப்ப ஆஞ்சநேயர் சொன்னார், கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல, இனிமே போய் படையெல்லாம் கொண்டாந்து உங்களை மீட்கிறதுக்கு உண்டான வேலையை ராமர் கட்டாயமா செய்வார், நீங்க மனசுல எல்லாம் தைரியமா இருங்க அப்படின்னு ஆஞ்சநேயர் போய் செய்தி சொல்றார். சீதை கிட்ட நான் திரும்பி போய் ராமருக்கு ஏதாவது சொல்லணுமானா நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஆஞ்சநேயர் கேட்கிறார். அப்ப தான் மனசுல இருக்கிறதையெல்லாம் பத்து மாசமா மனசுல அடக்கி வச்சிருந்ததையெல்லாம் சீதை அப்படி ஆஞ்சநேயர்கிட்ட கொட்டுறா. சீதை சொன்னா, ஆஞ்சநேயா நீ திரும்பி போய் என் மாமிமார் மூணு பேரையும் பார்த்தேன்னா நான் அவங்களுக்கெல்லாம் வணக்கம் தெரிவிச்சேன்னு போய் சொல்லுதான். லக்ஷ்மணரை பார்த்தா காட்டுல மட்டும் இல்ல, இந்த அசோகவன சிறையில இருந்தும் என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை அவருக்கு இருக்குன்னு போய் சொல்லு. ஒருத்தருக்கா செய்தி சொல்றா, ஏதோ என் விதி, ராமர் பட்டத்து யானையில வீற்றிருந்து வீதி உலா வரக்கூடிய காட்சியை பார்க்கறதுக்கு என் கண்களுக்கு கொடுத்து வைக்கல, ஏதோ விதி, நான் இந்த மாதிரி அசோகவன சிறையில இருந்து திசைகளை அளந்து கொண்டிருக்கிறேன், நான் ஒரு மாசம் தான் இருப்பேன், அதுக்குள்ள ராமர் இங்க வந்து என்னை மீட்கணும், அப்படி இல்லைன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் மாண்டு போயிருவேன், கங்கை ஆற்றங்கரையில போய் எனக்கு வேண்டிய கடமைகளை அவருக்கு நான் மனைவியா இருந்ததுனால அவர் செங்கையால தண்ணீர் அள்ளி கங்கை ஆற்றங்கரையில போய் எனக்கு கடமையை செய்ய சொல். ஆஞ்சநேயர்கிட்ட ஒவ்வொரு செய்தியா சொல்லுகிறாள். சொன்னவள் கடைசியில சொன்னா, நான் சொன்னதையெல்லாம் மறக்காம போய் சொல்லிரு, எதை மறந்தாலும் இதை மறந்துடாத, என்ன கல்யாணம் பண்ண காலத்துல ராமர் சொல்லிருக்காரு, இந்த பிறவியில ஒன்ன தவிர வேற எந்த பெண்ணையும் கனவுல கூட கருதுறது இல்லைன்னு சொல்லிருக்காரு, அத அசோகவன சிறையில இருக்கிறன்னா ஞாபகப்படுத்தினதா போய் சொல்லுதான். ஆஞ்சநேயர் இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு வர்றார். சூடாமணி படலம்னு ராமாயணத்துல கம்பன் ஒரு அபூர்வமான படலம் சுந்தரகாண்டத்துல. அதுல சீதை அப்படியே மன துயரையெல்லாம் ஆஞ்சநேயர் இடத்துல அப்படியே கொட்டுவ அரசு வீற்றிருந்த ஆளவும் ஆய்மணி புருஷ யானையில் வீதியில் போகவும் விரசு கோலங்கள் காணவும் விதியிலேன், உரை செய்து என்ன என் ஊழ்வினை உண்ணுவேன் என்றாள். உரை செய்து என்ன என் ஊழ்வினை உண்ணுவேன், சிறக்கும் மாமியர் மூவர்க்கும் சீதையாள் இறக்கின்றாள் தொழுதாள் என்னும் என்ன சொல் அறத்தின் நாயகன்பால் அருளின்மையால் மறக்குமாயினும் நீ மறவேலையா. ஈண்டு நான் இருந்து இன்னுயிர் மாயினும் மீண்டும் பிறந்து வந்து என் மேனியை தீண்டலாவதோர் தீர்வினை தீர்வரும் வேண்டினாள் தொழுதாள் என்று விளம்புவாய் என்றாள். திங்கள் ஒன்றில் என் செய்தவம் தீர்தலால் இங்கு வந்திலனே எனில் யானர் நீர் கங்கை ஆற்றங்கரை அடியேற்கு செங்கையால் கடன் செய்க என்று செப்புவாய் என்றாள். தன்னை நோக்கி உலகம் தளர்தற்கும் அன்னை நோய்க்கும் பரதனங்காற்றுரை மின்னல் நோய்க்கும் அங்கு ஏகுவதன்றியே என்னை நோக்கி எங்கனம் எய்துமோன்னா இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே வந்தவ சொன்னா, வந்து என்னை கரம் பற்றிய இந்த வைகல்வாய் இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் துடையேன் என்ற செவ்வரம் தந்தவாறு திருச்செவி சாற்றுவாய். இந்த பிறவியில என்ன தவிர எந்த பொண்ணையும் கனவுல கூட கருதுறது இல்லைன்னு ராமர் எனக்கு சொல்லியிருக்கார். அதை போய் ஆஞ்சநேயா நீ ஞாபகப்படுத்துன்னு கம்பன் சொல்லிட்டான். இதை எந்த இடத்துல ராமர் சொன்னாரு? அப்ப இத படிச்ச உடனே சுந்தரகாண்டம் சூளாமணி படலத்துல இந்த பாட்டை அப்படியே விட்டுவிட்டு நேரா சீதைக்கு ராமருக்கும் கல்யாணம் நடந்த இடத்துக்கு போ. அங்க எங்கேயா சொல்லிருப்பார்ல, அங்க சொல்ல போய் தானே இப்ப அசோகவனத்துல சீதை அதை திரும்ப சொல்லி காட்டுறா. அப்ப எங்க சொல்லிருக்கார் அப்படின்னு கம்பன்ல தேடி பார்த்தா கம்பன் அதை சொல்லல. நம்ம நாட்டுல ரசிச்சு ரசிச்சு எழுதுனாங்க பாருங்க, பாரத மாதிரி ராமாயணத்தை ரசித்த புலவர்கள் வடபுலத்துல எழுதுனாங்க. கல்யாணம் ஆன புதுசுல ஒரு நாள் சீதா தேவியார் வந்து ராமர் சயனத்துல இருந்தார். இந்த பாதத்தை பிடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த பாதத்தை பிடிச்சு விடும்போது சீதைக்கு மனசுல ஏதோ ஏதோ சிந்தனை போகுது. இந்த கையில வந்து அழகா நவமணிகள் வைரம் எல்லாம் வச்சு கையில அழகான வளையல்கள் அலங்காரமா இருக்கா சீதைக்கு. இந்த பாதத்தை பிடிச்சு விட்டுட்டு இருந்தா திடீர்னு எழும்பி ஓடி போய் கையில போட்டிருந்த வளையல இந்த வைர கல்லெல்லாம் வச்சிருக்கிற வளையெல்லாம் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாதத்தை பிடிச்சா. தூங்கிட்டு இருந்த ராமர் வந்து பாதி தூக்கம் கண்ணை முழிச்சு, சீதா திடீர்னு எங்க எழுந்து போன அப்படின்னு கேட்ட. சீதை சொன்னா, உங்க காலை பிடிக்கும் போதே ஞாபகம் வந்துருச்சு, முந்தி ஒரு நாள் நீங்க கல்யாணத்துக்கு முன்னால விஸ்வாமித்திர மகரிஷி கூட ஏதோ யாகத்தை காப்பாத்தி கொடுக்கிறேன்னு அவர் பின்னால காட்டுல போகும்போது உங்க கால் வந்து தூசி படிஞ்ச ஒரு கருங்கல் மேல பட்டுச்சான். திடீர்னு அந்த கருங்கல்ல இருந்து ஒரு பொண்ணு வந்துட்டான் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்களை பத்தி, உண்மைதானா? ஆமா உண்மைதான். என் காலில் அந்த கல்லு பட்ட உடனே சாப விமோசனம் தீர்ந்து அந்த பெண்ணு வந்துட்டா. அதான் நினைச்சேன், இப்ப கையில நல்ல நல்ல வைர கல்லா இருக்கு, இதையெல்லாம் போட்டுக்கிட்டு உங்க காலை நான் பிடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த கல்லெல்லாம் உங்க பாதத்துல பட்டு ஒரு கல்லுக்கு ஒரு பொண்ணுன்னு வந்துட்டா என் கதி என்ன ஆகும்? அதான் யோசிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு வந்தேன்னாலாம். உடனே ராமர் சொன்னாராம், கவலைப்படாத, அதுக்குன்னே வேற ஒரு அவதாரம் இருக்கு, அதான் கிருஷ்ண அவதாரம் ஒரு அவதாரம் இருக்கு. இந்த அவதாரத்துல இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்று ராமர் சொன்னாராம். அத கம்பன் சொன்ன, சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் தந்தவாறு திருச்செவி சாற்றுவாய். அதனால தியாக பிரம்மம் பாடினார். அப்படி ஒரு பத்தினியோடு வாழ்ந்தவன் ஏகபத்தினி வரதன் என்று ராமருக்கு பெரிய பேர், பெரிய உயர்வு, மிகப்பெரிய சிறப்பு. ராமர் கதை தலைவரா இருக்கிறதுனால ராமாயணத்துல அதை தலைமையில வச்சு கொண்டாடுறோம். தியாக பிரம்மம் பாடுறார். அப்ப நீங்க பாரத கதையில பாருங்க, பாரத கதையில இது மாதிரி ஒரு சிறப்பு துரியோதனனுக்கு இருக்கிறது என்று நாம ஒரு நாள் சிந்திச்சு பார்த்ததே கிடையாது. துரியோதனன் ஏகபத்தினி விரதன்.
தன் மனைவியை தவிர வேற யாரையும் கனவுல கூட கருதி பார்க்காதவன். பாரத கதையில இந்த அபூர்வமான துரியோதனனுடைய பண்பை யாரும் பாராட்டவில்லை. ஏனென்றால் அவன் எதிர்கதை தலைவனாக போனதுனால. ரொம்ப அவங்கிட்ட இருந்து நாம படிக்க வேண்டிய பாடம் இருக்கு பாருங்க. உன் மனைவிக்கு என்னப்பா சொல்லணும்னு கேட்டா, பாரத கதையில ஆவி போகிற தருவாயில துரியோதனன் சொல்றான், நான் நினைச்ச மாதிரி எனக்கு சாம்ராஜ்யம் கிடைக்கல, நான் நினைச்ச மாதிரி நான் செல்வத்தை கைப்பற்ற முடியவில்லை. சூழ்வேலை உலகாளும் சூழ்ச்சியும் பெருஞ்செல்வத்து ஓக்கும் நெஞ்சால் பீமனோடு தலைநாளில் விளைந்த செற்றம் தாழ்வேனோனா. பெரிய செல்வத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சேன் நடக்கல, அரசாட்சி பண்ணணும்னு நினைச்சேன் நடக்கல, போர்ல வெற்றி அடையணும்னு நினைச்சேன் நடக்கல, அதெல்லாம் எனக்கு பரவாயில்லை. பூமியில நான் நினைச்ச இந்த மூணு எனக்கு கிடைக்காம போச்சு. ஆனா எனக்கு ரெண்டு விஷயம் கிடைச்சிருக்கு, அது இந்த பூமியில எந்த மனுஷனுக்கும் கிடைக்கலன்னா. எனக்கு ரெண்டு அம்சம் எனக்கு கிடைச்சிருக்கு, அது பூமியில யாருக்குமே கிடைக்கல அப்படின்னு துரியோதன நினைச்சானா உயிர் விடும்போது அந்த ரெண்டு அம்சம் என்னன்னா, யாருக்கும் கிடைக்காத நண்பன் எனக்கு கிடைச்சான், யாருக்கும் கிடைக்காத மனைவி எனக்கு கிடைச்சான். சொல்றா, யாருக்கும் கிடைக்காத மனைவி எனக்கு கிடைச்சா, யாருக்கும் கிடைக்காத நண்பன் எனக்கு கிடைச்சான். இது பூமியில எல்லாருக்கும் அவ்வளவு எளிமையா வாக்கிறது கிடையாது. நண்பன் இருப்பான், துரோகம் பண்ணிட்டு போடுவான். மனைவின்னு இருப்பா, அவ சொல்லுவா, போய் போய் எங்க அப்பா கடைசியில உங்க தலையில கொண்டாந்து கட்டி வச்சிருக்காருன்னு ஒரு வருத்தத்திலேயாவது சொல்றா. இது மாதிரி ஒரு மனைவியும் ஒரு நண்பனும் எனக்கு கிடைச்ச மாதிரி பூமியில யாருக்கும் கிடைக்காம மாட்டாங்கன்னு சொல்றான் பாருங்கள். அவனுக்கு ஏற்பட்ட மன திருப்தி. ஓ ஏக பத்தினியோடு வாழ்ந்தவன் என்பது மட்டுமல்ல அன்பர்களே, அவன் கதாபாத்திரத்திலிருந்து நாம படிக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? மகாபாரத கதையை நீங்க படிங்க. பாண்டவர்களில் தலை சிறந்தவன் அர்ஜுனன் சொல்றோம். ஆனா அவன் வரலாற்றை படிச்சு பாருங்க, போற போற ஊர்ல எல்லாம் ரெண்டு ரெண்டு கல்யாணமா பண்ணுவான். எங்க தேசாந்திரம் போனாலும் அங்க ரெண்டு கல்யாணத்தை பண்ணிட்டு தான் வருவான். ஆனால் தன் மனைவி என்கிற உணர்வோடு ஏகபத்தினி விரதத்துவத்தோட வாழ்ந்தவன் துரியோதனன். அதை யாரும் வெளியே சொன்னதே கிடையாது. அதுக்கு மேல அவங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னா தன் மனைவியை அளவு கடந்து நேசித்தவன் துரியோதனன். இது அவங்கிட்ட இருந்து படிக்க வேண்டிய ஒரு அபூர்வமான பாடம். அது நிறைய ஆடவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது தெரியாது. தன் மனைவியை மனதார நேசித்த மகா உத்தமமான கதாபாத்திரம் அவன். இல்லையானால் ஒரு நண்பன் மடிபற்றி இழுக்கும் போது இந்த பிறவி இல்லை, இன்னும் ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் அவளை நான் சந்தேகிப்பேனா என்று கேட்டான் என்றால் எவ்வளவு அழகா சொன்னாங்க பாருங்க. நாகரீகம் கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும் இடையில் நாற்காலி போட்டு அமர்ந்து கொண்டதுன்னா அப்ப அவ்வளவு உயர்வா என் மனைவி இந்த பிறவி என்ன, ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் அவ்வளவு சந்தேகப்படுவேனா? ஐந்தடிக்கு அப்பால் இருந்தால் என்ன, ஐநூறு மைலுக்கு அப்பால் இருந்தா என்ன, ஐயாயிரம் மைலுக்கு அந்தாண்ட இருந்தா என்ன, என் மனைவி எப்படி இருப்பாள் என்பதை தெள்ள தெளிவாக எடை போட்டு வைத்திருந்தவன், அளவு கடந்த நேசத்தை பானுமதியின் மேல் வைத்திருந்தவன் துரியோதனன் என்பது அவருடைய உன்னதமான உயர்ந்த பண்பு. ஏன்னா பூமியில மனைவியை புரிந்து வைத்த ஆடவர்கள்னு ஒருவரும் கிடையாது.
இந்த மாதிரி நான் சொல்றதுக்காக நீங்க வருத்தப்பட்டாலும் நான் ஒன்னும் செய்யறதுக்கு இல்ல, அதுதான் உண்மை. அதை நான் சொல்லல, கம்பனே சொல்றான். அசோகவனத்துல சிறை இருந்த சீதை அவளை மீட்டு கொண்டாந்த உன்னை என்ன மகிழ்ச்சியா வந்திருப்பா பாருங்க. என் கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சு, இனிமே ராமச்சந்திர மூர்த்தியோட காலில் போய் விழுந்து நான் அவரை சென்று சேர்ந்து விட்டால் இனிமே எனக்கு சாவு வந்தாலும் கவலை இல்லைன்னு வந்தான். ஆனா அந்த ராமன் என்ன செய்தான்? கர்ணகடூரமான வார்த்தைகளை சொல்லி திட்டி, இதெல்லாம் நான் இப்ப திருப்பி சொல்ல விரும்பல, என்ன வார்த்தைகள்லாம் சொல்லி திட்டி, மாற்றானுடைய சபையில அரக்கனுடைய அரண்மனையில நீ என்ன மது சாப்பிடாம இருந்திருப்பியா, நீ மாம்சம் சாப்பிடாம இருந்திருப்பியா, எப்படி எல்லாம் நீ அரக்கன் சிறையில் இருந்தாய், அப்படி இப்படி எல்லாம் வந்துருச்சு பேச்சு. அத கம்பன் அப்படி சூசகமா ரெண்டு வரியில தூக்கி போட்டா, ஊன் திறம் உவந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலை அப்படின்ட்டான். இதுக்கு மேல கம்பனால சொல்ல முடியல. ஒரு தெய்வீக பாத்திரம் இவ்வளவு திட்டின மாதிரி காட்டப்படாதுன்னு ரெண்டு வரியில முடிச்சுட்டான். ஊன்திறம் வந்தனை ஒழுக்கம் பாழ்பட மாண்டிலை. மீதி எல்லாம் சாதாரணமான திட்டு, இது ரெண்டு தான் ரொம்ப பயங்கரமான வார்த்தைகள் பேசி முடிச்சுட்டான். ஆனா வான்மீகி உள்ளத உள்ளபடி அப்படியே எழுதுனதுனால வான்மீகி ராமாயணத்துல ராமர் சீதையை பார்த்து அந்த அசோகவன சிறையிலிருந்து வந்த பிறகு பேசின பேச்ச நாம படிச்சு பார்த்தோமானா ரெண்டு நாளைக்கு நமக்கு ஒண்ணும் ஓடாது. அவ்வளவு பேச்சு பேசுற, என்னென்னவோ பேசுற. அதெல்லாம் நான் இப்ப சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டேனே, என்னென்னவோ பேசிட்டார். ஆனா கம்ப ராமாயணத்துல இந்த ரெண்டு வார்த்தை பேசி முடிச்சுட்டு அப்படின்னா நான் என் கற்பை எப்படி நான் நிரூபிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சீதை சொல்றா. லக்ஷ்மணா நெருப்ப மூட்டு, அக்னிக்குள்ள புகுந்து வந்தாவது என் கற்பை நான் நிரூபிச்சு காட்டுறேன்னு சீதை சொல்றா. லக்ஷ்மண நெருப்ப மூட்டுறா, ராமர் கஞ்சாட காட்டுறார். சீதை உள்ள இறங்க போறா. அப்ப அந்த சீதை வந்து ஒரு வார்த்தை சொன்னான். என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? என்ன அக்னிக்குள்ள இறங்கி வந்து என் கற்பை நிரூபிக்க வேண்டிய நிலைமையில நான் இருக்கேன், அதுக்காக நான் வருத்தப்படல, இதுக்காக நான் வருத்தப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது, நான் வருத்தப்படல. ஏன் தெரியுமா? இந்த பூமியில தான் மனைவிய சரியா புரிஞ்சுகிட்ட கணவன் ஒரு ஆடவனை இது வரைக்கும் பிரம்மா படைக்கலன்ட்டான். அப்படியே சொல்லிட்டா, இது வரைக்கும் பிரம்மா மனைவி புரிந்து கொண்ட கணவன் என்ற ஒரு கணவனை இது வரைக்கும் பிரம்மா சிருஷ்டி பண்ணல. He is quite unable to do it. இன்னைக்கு வரைக்கும் அவனால படைக்க முடியல, சிருஷ்டிகர்த்தாவால அப்படி ஒரு ஆண் மகனை படைக்க முடியல. அதனால சீதை சொன்ன, கடவுளே கணவனா வரும்போது கூட மனைவியை புரிஞ்சுக்காம தான் இருந்திருக்காங்கிறான். சீதை சொல்றா, பங்கேற்று ஒருவனும் விடையின் பாகனும் சங்குகை தாங்கிய தர்ம மூர்த்தியும் அங்கையில் நெல்லி போல் அனைத்து உணர்ந்தாலும் மங்கையர் மனநிலை உணர வல்லரோ. உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி என்னென்னமோ தெள்ள தெளிவா வச்சிருக்கிறவன் கூட, ராட்சச கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்ண தெரிஞ்சு வச்சிருக்கிறவன் கூட, ரெண்டே நாள்ல ஒரு நாடகத்தை எழுதி முடிக்கிற தகுதி உடையவன் கூட, ஒரு பெரிய நிறுவனத்துல ஒரு ஐயாயிரம் பேரை வச்சு வேலை வாங்குற அட்மினிஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய தகுதி உடையவன் கூட அதுல எல்லாம் சாமர்த்தியசாலியா இருக்கான், மனைவியை புரிஞ்சுக்காம இருக்கான். எவ்வளவு அருமையான ஒரு பாடம் சொல்றான் பாருங்கள் துரியோதனன். எவ்வளவு அபூர்வமாக பானுமதியினிடத்தில் எல்லையில்லாத நேசமும் அவளை புரிந்து வைத்திருக்கக்கூடிய அருமந்த தன்மையும் உடையவனாக இருந்தான். பாரத கதை முழுசையும் படிச்சு பார்த்தா ரெண்டு பேருக்கு இடையில இருந்த அந்யோன்யம் இருக்கிறதே, அது நாம் வணங்கி துதிக்க வேண்டிய அந்யோன்யம். ராமாயணத்துல கூட நம்மால் அதை பார்க்க முடியவில்லை. அவதார புருஷன் தான், ஆனால் ஏதேதோ பேசுகிறான். இங்கே கம்பன் எழுதுனா சொல்ல மனசு இல்லாம மங்கையர் மனநிலை உணர வல்லரோன்னு சொல்லிட்டு அவ நெருப்புக்குள்ள எழுங்கிட்டான். ஆனா வான்மீகி ராமாயணத்துல சீதை சும்மா விடல. சீதை என்ன பண்ணா, ராமர் பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சுட்டார். முடிச்ச உடனே சீதை சொன்னா, எல்லாம் பேசிட்டீங்களா அப்படின்னா எல்லாம் பேசிட்டார். இப்ப சீதை சொன்னா, என் பங்குக்கு நான் அக்னியில இறங்கித்தான் வரப்போறேன், ஆனால் நீங்க இப்ப இவ்வளவு நேரம் எல்லார் முன்னாலேயும் என்ன வச்சு இத்தனை கேள்வி கேட்டிருக்கீங்களா இல்லையா, அதுக்கு ஒரு முடிவையும் பதிலையும் சொல்லிட்டு நெருப்புக்குள்ள இறங்குறேன்னா. அவ நம்ம கூட சேர்ந்தவ, இறங்குறதே இறங்குறோம், கேட்க வேண்டியதை கேட்டுவிட்டு இறங்கிடுவோம் அப்படி எல்லாரும் நிக்கிறாங்க. ராமர் அடுக்கடுக்கா அவ்வளவும் பேசினார். பேசி முடிச்ச உடனே நீ எப்படி இருந்தியோ அரக்கன் சிறையில் யார் பார்த்தார்கள், ஒழுக்கம் கெட்டு போயிருப்பா, இப்படி எல்லாம் சொல்ல வருது. அத்தனையும் கேட்டுக்கிட்டா. கேட்டு முடிச்ச உடனே அக்னிக்குள்ள இறங்க போறா. வால்மீகி சீதை சொன்னா, இங்க பாருங்க, நீங்க எல்லாம் பேசிட்டீங்க, நான் கேட்டுக்கிட்டேன், இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. என் தகப்பன் இருக்கிறானே ஜனக மகராஜன், என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும் போது தாரவாத்து கொடுத்தானா இல்லையா? உங்க கையில என்ன கொடுத்து தாரவாத்து கொடுக்கும் போது என் தகப்பன் என்ன சொல்லி கொடுத்தான்? உத்தமமான குலத்தில் வந்த பதிவிரதையான என் பெண்ணை உனக்கு இன்று தாரை வார்த்து கொடுக்கிறேன், அவள் நிழல் போல் உன்னை தொடர்ந்து உன் குலம் குலமும் உன் குல தர்மமும் விளங்கும்படியாக நடந்து கொள்வாள், அவள் என்றைக்கும் நிழல் போல் உன்னை தொடர்வாள் என்று என் தகப்பன் என் கையை பிடிச்சு உங்களுக்கு கொடுத்து தாரவாத்து கொடுக்கும் போது உத்தமமான குலத்தில் உதித்த பதிவிரதையான என் பெண் அப்படின்னு என் தகப்பன் சொன்னான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? என் தகப்பன் சொன்னது எல்லா தகப்பனும் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது சொல்ற சம்பிரதாயமான வார்த்தை அல்ல. என் தகப்பன் சொன்னது சத்தியமான வார்த்தை. ஏன் தெரியுமா? என் தகப்பன் சொன்னால் சொன்னதுதான். ஜனக மகராஜனை பற்றி உலகத்தில் கேட்டு பாருங்கள், அவன் சொன்னால் சொன்னதுதான். அரண்மனையில் எதை சொல்லுகிறானோ அதைத்தான் என் தகப்பன் எங்கேயும் சொல்லுவான். சில மன்னர்களைப் போல அரண்மனையில் ஒரு பேச்சும் அந்த புறத்தில் ஒரு பேச்சும் பேசுகிறவன் அல்ல என் தகப்பன். எங்க குத்துரா பாத்தீங்களா? அதுதான தசரதம் பண்ணா. அரண்மனையில ஒரு பேச்சு, அந்த புறத்துல கைகேயி கிட்ட ஒரு பேச்சு, அரண்மனையில ராமருக்கு பட்டாபிஷேகம்னு பேச்சு, அந்த புறத்துல பரதனுக்கு பட்டாபிஷேகம்னு மாத்தி பேச்சு. அதை சீதை சொல்லாம சொல்லி காட்டுறா. என் தகப்பன் ஒரு பேச்சு உடையவன், அரண்மனையில ஒரு பேச்சு, அந்த புறத்துல ஒரு பேச்சு கிடையாது. எங்க அப்பா சொன்னார், நான் சொன்னது சொன்னதுதான், அதை மாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. சத்தியவந்தனான என் தகப்பன் சொன்னது உண்மையான வார்த்தை. என் தகப்பன் சொல்லிவிட்டால் அதை யாரும் மாற்ற மாட்டார்கள். ஏன் தெரியுமா? என் தகப்பன் ஒரு மனைவியோடு வாழ்ந்தவன்.
இதுக்கு மேல வேற என்னங்க சொல்லணும்? இதுதான் எங்களோட திறமையே. அதுதான். நேரா யாரை திட்டணுமோ அவங்கள குறை சொல்லி எல்லாம் ஒன்னும் திட்ட மாட்டோம். நாங்க யாரையாவது சொல்லிக்கிட்டு இருப்போம், அது யாரை திட்டுறமோ அவனுக்கு போய் சேர்ந்துரும். யாரை திட்டுறமோ அவனுக்கு மட்டும்தான் அது புரியும், வேற ஒருத்தருக்கும் புரியாது. வாசல்ல ஒரு கோழி நடமாடிக்கிட்டு இருக்கு, வெளியூர்ல இருந்து வந்து கோழி வாழ வாழ ஆட்டிக்கிட்டு திரியறத பாரு, காலை உடைச்சா சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு அம்மா கோழியை பார்த்து சொல்றா. கோழியவா சொல்றா, ஏத்த வீட்டுக்கு புதுசா குடி வந்தவங்களை சொல்றான்னு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அம்மாவுக்கு தெரியுது. அது அப்படி சொல்றது, அது வந்து நேரடியா சொல்றது கிடையாது. என் தகப்பன் ஒரு மனைவியோடு வாழ்ந்தவன், என் தகப்பன் ஏகபத்தினி விரதன், அரண்மனையிலும் ஒரு பேச்சுத்தான், அந்த புறத்திலும் ஒரு பேச்சுத்தான். என் தகப்பன் சத்தியவந்தன், அவன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதை மாற்றுவதற்கு ஆள் கிடையாதுன்னு சொல்லும் போது அதை அப்படியே திருப்பி தசரதனுக்கு போட்டு பார்த்தா எவ்வளவு வேற மாதிரியா இருக்கு. சீதை பார்த்தா இறங்குறதே இறங்குறோம், இதையெல்லாம் கேட்டுட்டு இறங்கிருவோம்னு முடிவு பண்ண. இங்கே கம்பன் சொல்லிட்டு அங்கையில் நெல்லி போல் அனைத்து உணர்ந்தாலும் மங்கையர் மனநிலை உணர வல்லரோன. அவதார புருஷர்களே மனைவி மாறி புரிந்து கொள்ளாமல் இருக்கிற காலகட்டத்தில் துரியோதனனுடைய கதையை பாரதத்தில் படித்தால் மனைவியை மனதார நேசித்தவன், பானுமதியினிடத்தில் எல்லையில்லாத நம்பிக்கை உடையவனாக இருந்தவன், அவளிடத்தில் அளவு கடந்த பிரியமுடையவனாக இருந்தவன், அவளை தவிர எந்த பெண்ணையும் கனவில் கருதாமல் இருந்த ஏகபத்திரி விரதனாயிருந்தவன். இதெல்லாம் அவனுடைய நல்ல குணம். நாம எதிர்கதை தலைவங்கிறதுனால இதை சொல்றது இல்லை. இப்போ அஸ்வத்தாமா கேட்டா, துரியோதனா, உன் மனைவி அருமந்த மனைவி பானுமதிக்கு என்னப்பா செய்தி சொல்ல வேண்டும், சொல்லப்பா என்றான். அதற்கு துரியோதனன் சொன்னான், அஸ்வத்தாமா, எத்தனை காலம் நீ என்னோடு பழகி இருக்கிறாயடா, எவ்வளவு காலம் நீ என்னோடு பழகி இருக்கிறாய். கணவன் காலருந்து உயிருக்கு போராடி கொண்டு சமந்த பஞ்சகம் மடுக்கரையில் மரணம் வருகிற நேரத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறான், நிமிஷங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறான் என்று தெரிந்த பிறகும் தன் உடற்கூட்டில் உயிரை சுமந்து கொண்டிருப்பவள் என்றாடா என் பத்தினியை நினைத்தாய், அவள் எப்பொழுதோ மாண்டு போயிருப்பாளடா என்றான். அஸ்வத்தாமா கிட்ட சொல்றான் துரியோதனன், இந்த செய்தியை கேட்ட பிறகும் தன் உடற்கூட்டில் உயிரை சுமந்து கொண்டிருப்பவள் என்றாடா என் பத்னியை நினைத்தாய், பானுமதி எப்பொழுதோ சென்று சேர்ந்திருப்பாளடா என்று சொன்னான். எப்பொழுது கால் அருந்து சமந்த பஞ்சகத்தில் கிடக்கிறான் துரியோதனன் செய்தி வந்துச்சோ அப்பவே உயிர் விட்டா. அந்த மனைவியை எப்படி தெரிஞ்சு வச்சிருந்தான் பாருங்கள் அவன். அந்த கேரக்டரை அப்படியே கொண்டு போய் அந்த கதாபாத்திரத்தை ஒரு உச்சாணி கொப்புல உட்கார வைக்கிறது. மனைவியினிடத்தில் எப்படி நடந்து கொண்டான், நண்பரிடத்தில் அவன் எப்படி நடந்து கொண்டான், அவனா மாதிரி கர்ணனிடத்தில் இத்தனை நட்போடு இவ்வளவு குறையில்லாத நட்போடு இருந்தவர்கள் கிடையாது பூமியில. அதனால்தான் அவன் சொன்னா, எனக்கு என்ன செல்வம் இருக்கோ இல்லையோ அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஆனா எனக்கு ரெண்டு வஸ்து யாருக்கும் கிடைக்காது கிடைச்சிருக்கு. ஒண்ணு என்ன, யாருக்கும் கிடைக்காத நண்பன், இன்னொன்னு யாருக்குமே கிடைக்காத அபூர்வமான ஒரு மனைவி. இரண்டு பேராலும் நான் இந்த பூமி வாழ்க்கையில் மகிழ்ந்தேன் என்று சொல்கிறான். இத்தனை துன்பத்துக்கு மத்தியிலே அவன் சிந்தித்து பார்க்கக்கூடிய ரெண்டு உயர்வான விஷயங்களாக இருந்தது என்று சொன்னால் ரொம்ப அபூர்வம். நாம சொல்லுகிறோம், அவனை மண்ணாசை பிடிச்சவன், பேராசை பிடிச்சவன், அகங்காரம் பிடிச்சவன், ஊசிமன நிலமும் உலகில் இல்லைன்னு சொன்னான்னு. நாமும் நம்ம பகைவர்கள் வாழ சம்மதிக்க மாட்டோம். அது மாதிரிதான் அவனும் இருந்தான். ஆனா இந்த கர்ணன் மாண்டு போனான் பாருங்கள், அப்ப எழுதுனாங்க, காலை பிடிச்சுக்கிட்டு கடந்து கதறினானே, அப்படி அழும்போது என்னை விட்டுட்டு போயிட்டேடா, நீ மாண்டு கிடக்கிற காட்சி என் கண்ணு பாக்குதேடான்னு அழுதானே. அப்படி சொல்லி அழும்போது அவன் அறியாம ஒரு வாசகம் வந்து விழுந்துருச்சு. கர்ணனோட காலை பிடிச்சிட்டு கதறும் போது இவன் சொன்னான், நண்பா, பாதி ராஜ்யம் கொடுக்காட்டா உன் அரசு என்ன ஆகும்னு கிருஷ்ணர் கேட்டாருடா. அப்ப என்னானா ஆகட்டும்னு சொன்னேடா. அப்ப கூட எனக்கு தெரியலையே இந்த கண்ணன் சூழ்ச்சி பண்ணி உன் உயிரை எடுத்துருவான்னு எனக்கு தெரியலையேடா, உன் உயிரை பறித்து விடுவான் என்று எனக்கு புரியவில்லையே நண்பா. நான் பாதி ராஜ்யம் கொடுக்காமல் இருந்ததனால் தான் உன் உயிர் போயிச்சா? நான் பாதி ராஜ்யத்தை கொடுத்திருந்தால் உன்னை காப்பாற்றி இருப்பேனா? சாம்ராஜ்யங்கள் வரலாம், சாம்ராஜ்யங்கள் போகலாம், உன்னை போல் ஒரு நண்பன் எனக்கு கிடைப்பானா? கர்ணா, உன்னை பிழைக்க வைப்பதற்கு அந்த பாதி ராஜ்யம்தான் தடை என்று தெரிந்திருந்தால் நண்பா, பாதி ராஜ்யம் என்ன, அந்த முழு சாம்ராஜ்யத்தையும் கூட பாண்டவர்கள் முகத்தில் ஒரு பிட்சையை போல் தூக்கி எறிந்து விட்டு உன் உயிரை பிடித்திருப்பேனேடா என்று இழந்து விட்டேனே என்று கதறினான் துரியோதனன். அப்ப அவர் அகங்காரம், மமகாரம், மண்ணாசை இதெல்லாம் பின்னால, அது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு அவனுடைய உண்மையான அன்பினுடைய பரிமாணம், அவனுடைய நட்பினுடைய பரிமாணம் ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. அவன் நண்பனிடத்தில் அப்படி இருந்தான், மனைவியினிடத்தில் அப்படி இருந்தான். அதனால சொன்ன, அவ எப்பவோ உயிரை விட்டிருப்பாளடா, இந்த செய்தியை கேள்விப்படுவதற்கு என் மனைவி உயிரோடு இருப்பாள் என்றா நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொன்னானே. அப்ப அந்த கதாபாத்திரத்தினுடைய உயர்வு எப்படி பாருங்கள், மாறிய மனநிலையில் இருந்தான். பாண்டவர்களின் குலக்கொழுந்தை ஏன் கொன்றாய் என்கிறான். என் தகப்பனை இனிமேலாவது போர் மறந்து வாழச் சொல் என்கிறான். என் மனைவி இதை கேட்ட மாத்திரத்தில் உயிர் விட்டிருப்பாள் என்று சொன்னான். இத்தனையும் சொல்லி முடித்தவன் அந்த சமந்த பஞ்சக மடுக்கரையில் சொன்னான், நான் ஒன்றும் மனக்குறையோடு மாண்டு போகவில்லை, என் உயிர் போகப் போகிறது, நான் ஒன்றும் மனக்குறையோடு சாகவில்லை, நான் இந்த உலகில் ஒரு வீரனாக வாழ்ந்தேன், ஒரு வீரனாக போர் செய்தேன், ஒரு வீரன் கையினால் வீழ்ந்தேன், வீர சொர்க்கத்தை அடையப் போகிறேன், எனக்கும் பரம திருப்தி இருக்கிறது, ஒரு ஆப்த நண்பனையும் ஒரு அருமந்த மனைவியும் அடைந்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த சமந்த பஞ்சக மடுக்கரையில் அவன் ஆவி அடங்கி போயிற்று. பதினெட்டாவது நாள் யுத்த களத்தில் துரியோதனுடைய ஆவி அடங்கிற்று. அதற்கு பிறகு பாண்டவர்கள் முழுமையான மகிழ்ச்சியை அனுபவித்தார்களா என்றால் இல்லை.
துரியோதனன் மாண்டு போனது அஸ்வத்தாமாவால தாங்க முடியல. அவன் பார்த்தா இன்னும் என்ன செய்கிறேன் பார், பாண்டவர்களை அழிப்பதற்காக அவர்கள் சிரத்தை எல்லாம் கொய்தவன் நினைச்சா இன்னும் மிச்ச மீதி இருக்கக்கூடிய பாண்டவர்களின் குலக்கொழுந்துகள் கூட இருக்கக்கூடாது, பாண்டவர்களை எல்லாம் அழித்து துவம்சம் பண்ணியே தீருவேன் என்று. அதற்கு பிறகும் அஸ்வத்தாமாவுக்கு ஆத்திர அடங்கல். அபாண்டவ அஸ்திரம் என்று சொல்லப்படக்கூடிய பிரம்மசிரஸ் என்கிற அஸ்திரத்தை எடுத்தார். அந்த அஸ்திரத்தை எடுத்து மீண்டும் பாண்டவர்களை அழிப்பேன் என்று அந்த அஸ்திரத்தை எடுக்கிறான். அந்த பிரம்மசிரஸ் என்று சொல்லப்படுகிற அந்த அஸ்திரத்தை அர்ஜுனனும் பிரயோகம் பண்ணுவதில் ஆற்றல் மிகுந்தவன். அர்ஜுனனும் அந்த அஸ்திரத்தை அஸ்வத்தாமா பிரயோகம் பண்ண, அர்ஜுனனும் அந்த அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணுகிறான். ரெண்டு அஸ்திரமும் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டது என்றால் இந்த உலகத்தில் பேரழிவு உண்டாகும் என்பதனால் இந்த ரெண்டு அஸ்திரங்களும் அஸ்வத்தாமா ஏவிய பிரம்மசிரஸ், அர்ஜுனன் ஏவிய பிரம்மசிரஸ், இந்த அஸ்வத்தாமாவின் அஸ்திரத்தை எதிர்ப்பதற்காக ஏவப்பட்ட பிரம்மசிரஸ், இந்த ரெண்டு அஸ்திரங்களுக்கு நடுவுல இந்த பூமிக்கு பெரிய ஆபத்து வந்துரும்னு நினைச்சு வியாசரும் நாரத மகர்ஷியும் வந்து நின்று கொண்டார்கள். நின்று கொண்டவர்கள் சொன்னார்கள், ஏதோ அஸ்வத்தாமா ஆத்திரத்தினால் பிரம்மசிரஸ் என்கிற அஸ்திரத்தை ஏவுகிறார் அர்ஜுனா, நீ ஏவிய அஸ்திரத்தை நாங்கள் சொல்லுகிறோம், திரும்ப பெறு, திருப்பி அழைத்துக் கொள். ரிஷிகளினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஏவன அஸ்திரத்தை அர்ஜுனன் திருப்ப அழைச்சிட்டான். இப்ப வியாசர் சொல்றார் அஸ்வத்தாமாவை பார்த்து, நீயும் உன் அஸ்திரத்தை திருப்பி அழைத்துக் கொள். அஸ்வத்தாமா சொன்னா, எனக்கு பிரயோகம் பண்ணத்தான் தெரியும், திருப்பி அழைக்க தெரியாது. ஆகவே நான் பிரயோகம் செய்து விட்டேன், அதை திருப்பி அழைக்க வகையில்லை. அந்த அஸ்திரமானது இன்னும் பாண்டவர்களின் குலம் தழைக்க கூடாது என்று நினைத்து அந்த அஸ்திரம் பாஞ்சு போகும்போது பகவான் சொன்னார், அஸ்வத்தாமா, இந்த அஸ்திரத்தை நீ திருப்பி அழைக்கப் போகிறாயா? இல்லை இல்லை, என்னால் முடியாது, எனக்கு திருப்பி அதை அழைக்கக்கூடிய வல்லபம் இல்லை. பகவான் சொன்னார், நீ எந்த இடத்தை நோக்கி இந்த அஸ்திரத்தை குறிவைக்கிறாய் என்பதை நான் அறிவேன். மாண்டு போன அபிமன்யுவின் மனைவியான உத்தரையின் வயிற்றில் அபிமன்யுவினுடைய குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பின்னால பரீட்சித் மகாராஜனா வந்து பிறந்து பாண்டவர் குலம் தழைக்கணும். பாக்கி பேரையெல்லாம் கொன்னுட்டானே அஸ்வத்தாமா. இந்த அஸ்திரம் நேரம் அந்த பரீட்சித் இருக்கக்கூடிய அந்த கருவறையை நோக்கி போகுது. பகவான் சொன்னார், பிரம்மசிரஸ் என்கிற அஸ்திரத்தை ஏவி நீ அந்த குழந்தையை கொன்றாலும் என் ஆற்றலினால் மாண்டு போன குழந்தைக்கு நான் உயிர் கொடுப்பேன் என்றார். நீ என்ன செய்வாய்? நீ என்ன வேண்டுமானாலும் செய் என்று பிரம்மசிரஸ் என்கிற அஸ்திரத்தை ஏவுனா அந்த அஸ்திரம் நேரா புறப்பட்டு போய் அந்த உத்தராதேவியின் கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தையை போய் கொல்ல போகுது.
யாரும் அதை எதிர்த்து மறித்து பகவானை தவிர வேற யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த அஸ்திரம் உத்தரையினுடைய கருவறையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது உள்ள பரீட்சித் மகாராஜா. இப்ப எப்படி காப்பாத்துறது அந்த குழந்தையை? பாண்டவர்கள் குலம் தழைக்கணுமே. உடனே பகவான் என்ன செய்தார்? அந்த உத்தராதேவியின் கருவறையில் குடியிருந்த பரீட்சித் மகாராஜனை காப்பாற்றுவதற்காக எந்த திசையை நோக்கி அஸ்திரம் வருதோ வந்த திசைக்கு எதிர் திசையிலிருந்து அந்த அஸ்திரத்தை திருப்புவதற்காக உத்தராதேவியின் கருவறைக்குள் நுழைந்து அங்கிருக்கக்கூடிய பரீட்சித் என்கிற குழந்தைக்கு அந்த கருவறையிலேயே சங்கு சக்கரதாரியா காட்சி கொடுக்கிறார். உள்ளே நுழைந்து எதிர்த்து அஸ்திரத்தை திருப்பி அனுப்பினார் பிரம்மசிரஸ். வேறு வழியெல்லாம் திரும்பி போச்சு. பரீட்சித் மகாராஜன் காப்பாற்றப்பட்டார். பின்னால பிறந்து வந்தா ராஜாவானா. இவன் கருவறையிலேயே பகவான சங்கு சக்கரத்தோடு பார்த்தவன் பிறந்து வந்த பிறகு யாரை பார்த்தாலும் நான் கருவறையில் இருக்கும்போது இவனையா பார்த்தேன், இவனையா பார்த்தேன், இவனையா பார்த்தேன் என்று ஒவ்வொருவரையா பரீட்சை பண்ணி பண்ணி பார்ப்பானா அந்த பரீட்சித் மகாராஜன். கருவறையிலேயே அவனுக்கு காட்சி கொடுத்து பிரம்மசிரஸ் என்கிற அஸ்திரத்தை திருப்பி அனுப்பி பாண்டவர் சகாயனான பகவான் அந்த குலம் தழைக்கிறதுக்கு வழி செய்தார். ஆனால் உபபாண்டவர்களை எல்லாம் அஸ்வத்தாமா இத்தனை அநியாயமா கொன்றானே, இது என்னால் தாங்க முடியுமா என்று திரௌபதி சோகத்தில் கிடந்து திளைக்கிறாள். அப்பதான் தர்மபுத்திரர் சொன்னார், ஒருத்தன் கடல்ல கஷ்டப்பட்டு நீந்தி தாண்டி வந்து நதியில விழுந்து செத்து போன மாதிரி ஆச்சே நம்ம நிலைமை. இத்தனை கஷ்டத்தையும் தாண்டி வந்த நாம் கடைசியில் உபபாண்டவர்களை இழந்து விட்டோமே, ஒரு நதியில விழுந்து செத்த மாதிரி ஆகி போய்விட்டது. திரௌபதிக்கு யார் ஆறுதல் சொல்லுவார்கள் என்று தர்மபுத்திரன் துடிக்கிறான். திரௌபதி கதறி துடிச்சா, அத்தனை உபபாண்டவர்களையும் இளம் குழந்தைகளையும் கொன்று குவித்த அஸ்வத்தாமாவை கொல்லுங்கள், அவனை கொன்றால் அல்லாது என் மனம் நிம்மதி அடையாது. பொழுதே அஸ்வத்தாமாவை அழிக்கிறேன் என்று பீமன் ஓடினான். உடனே திரௌபதி நினைச்ச, அஸ்வத்தாமாவை கொன்னுடலாம், நான் எப்படி உபபாண்டவர்களாகிய குழந்தைகளை இழந்து இப்படி மன வருத்தப்படுறனோ அது மாதிரிதான் அஸ்வத்தாமாவோட தாயார் வருத்தப்படுவா. ஏற்கனவே கணவனை இழந்தவள், நான் அனுபவிக்கிற துக்கத்தை தானே அந்த பொண்ணு அனுபவிப்பா. அதனால அஸ்வத்தாமாவை கொல்ல வேண்டாம், அவன் தலையில விசேஷமான ஒரு மணி இருக்கிறது, அதை மட்டும் பறித்து அவனை அவமானப்படுத்தி விட்டு திரும்பி வாருங்கள். அஸ்வத்தாமாவை தேடி காட்டுக்கு ஓடி அஸ்வத்தாமாவை அஸ்திரங்களால் அடிச்சு துன்புறுத்தி உபபாண்டவர்களை கொன்றதனால் அஸ்வத்தாமாவினுடைய மணியை பறிச்சுட்டு வந்தார். இந்த மணியை பறித்து கொண்டு வந்து அதை பாஞ்சாலி கையில் கொடுத்து மணியை பிரிந்ததனால் அஸ்வத்தாமா அவமானப்பட்டு போனான் என்று கொடுக்கும் போது பகவான் சொன்னார், அஸ்வத்தாமாவை பார்த்து, உபபாண்டவர்களை எல்லாம் அழித்து அநியாயம் செய்தாய், அதனால நீ சிரஞ்சீவியா இருந்தா கூட இந்த பூமியில எங்காவது கண்ணுக்கு தெரியாத காடுகள்ல உடம்பெல்லாம் தொழுநோய் பற்றி கொண்டவனாக, கண்ணுக்கு தெரியாத காடுகள்ல காலம் முழுசும் சாவே இல்லாமல் நீ அலைந்து திரிந்து உனக்கு அருகில மக்கள் வருவதற்கு கூட உன்னை அருவருக்கக்கூடிய நிலையில் மனம் வெறுத்து போய் சாக முடியாமல் என்றைக்கும் சிரஞ்சீவியாக காடுகளில் திரிந்து கொண்டு அவப்பெயரை சம்பாதித்துக் கொண்டே இருப்பாய் என்று சாபம் கொடுத்தார். அதனால்தான் அஸ்வத்தாமா அது மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறான் என்பதாக பிரம்மசிரஸ் என்கிற பயன்படுத்தக்கூடாத அஸ்திரத்தை பயன்படுத்தினான். மகாபாரத கதையில அதர்மத்தினுடைய ஆணிவேர் என்று வர்ணிக்கப்பட்டவன் துரியோதனன். ஆனால் நினைத்து பார்க்கும் போது அவனிடத்திலேயும் சில உன்னதமான பண்புகள், குணநலன்கள் எல்லாம் அவனிடத்திலேயும் இருந்தது. அந்த ராஜநாகமானது பகைவர்களை சிந்திக்கும் போது நாம எப்படி நம்ம பகைவர்கள் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது மாதிரி அவனும் தன் பகைவர்கள் வாழக்கூடாதுன்னு நினைக்கிற குணத்தோட இருந்தான். ஆனால் அவனிடத்தில் இருந்த சில நல்ல குணங்கள் ஆச்சாரிய பெருமக்களிடத்தில் கூட அவனிடத்தில் இருந்த சில நல்ல குணங்கள் கிடையாது. துரியோதனனை பொறுத்தவரையில் அவன் தானாக கெட்டதை விட அவன் மற்றவர்களாலும் சூழ்நிலையினாலும் வெஞ்சின மனப்பான்மையினாலும் துரியோதனன் கெட்டானே தவிர அவனை பொறுத்தவரையில் அவன் மனத்தளவில் சில உன்னதமான குணங்களெல்லாம் அவனிடத்தில் இருந்தது.